بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمن سليمان وجنوده وهم لا يشعرون. فتبسم ضاحكا من قولها. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تكثر الضحك فإن تكثر الضحك تميت القلب، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் மனித படைப்பு மகத்தானது, உன்னதமான என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். உலகத்திலே எந்த படைப்பினங்களுக்கும் கொடுத்திராத ஒரு அற்புதமான புலனையும் ஒரு அற்புதமான தன்மையும் அல்லாஹ் மனிதனுக்குள் வைத்திருக்கிறான். அதுதான் மனிதன்கிட்ட ஏற்படக்கூடிய சிரிப்பு, புன்னகை. இது உலகத்தில் எந்த படைப்பினுக்கும் அல்லாஹ் கொடுக்காத ஒன்று. உலகத்தில் மனிதன் வாழும்போது சில இறுக்கமான நிலையிலையும் கோபமான நிலையிலையும் வெந்து நொந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் தன் அடுத்த கட்டத்தை நகர்வதற்காக அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள்பாக்கியம் சிரிப்பும் புன்முறுவல் பூத்தலும். இது ஒரு மகத்தான அருள்பாக்கியம். இந்த சிரிப்புகள் சம்பந்தமாக, இந்த புன்முறுவல் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுடைய பொன்மொழிகளை நாங்களால் ஏராளமாக காண முடிகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருக்கக்கூடிய படை வர்த்தர்கள் எல்லாம் வெகு தூரம் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயணமாக அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வஜுனூதுஹு, அவரும் அவருடைய படையும் பயணித்துக் கொண்டிருப்பதை பார்த்த ஒரு எறும்பு, அந்த எறும்பினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய தளபதி தனது கடமையை உணர்ந்து சிற்றெரும்புகளுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு செய்தது. யா அய்யுஹன் நம்லு துகுலு மசாக்கினக்கும், ஓ எறும்புகளே, நீங்கள் உங்களுடைய பொந்துக்களில் ஒளிந்து கொள்ளுங்கள், உள்ளே நுழைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வெகு தூரத்தில் சுலைமான் வந்து கொண்டிருக்கிறார். சுலைமானும் சுலைமானுடைய பட்டாளமும் லா யஹ்திமன்னக்கும், உங்களை மிதித்து விடக்கூடாது, உங்களை நசுக்கி விடக்கூடாது, நீங்க உள்ள போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்பது எறும்புகள் கொடுத்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பு கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய செயல்பாடு என்ன இருந்தது? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபதபஸ்ஸம தாஹிக மின் கௌலிஹா.
ஃபதபஸ்ஸம ضாஹிகன் மின் கௌலிஹா. அந்த எறும்புனுடைய சொல்லை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புன்னகை பூத்தார்கள், சிரித்து மகிழ்ந்தார்கள் என்பதாக குர்ஆனிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, சிரிப்பு என்பதை அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்த ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில நாங்கள் ஏராளமான நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துடைய பார்வைகளே சிரிப்புகளை மூன்று ரகமாக வகுத்து தரப்படும். ஒரு சிரிப்பு, சிரிப்பினுடைய துவக்க கட்டம் தபஸ்ஸும். தபஸ்ஸும் என்பது புன்முறுவல் பூத்தல். ஒருவரை பார்த்தோன்னே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி முகம் அப்படியே மலர்ந்து நிற்குதல். இதற்கு பேர் அரபியிலே தபஸ்ஸும் என்று சொல்வார்கள், தமிழிலே புன்முறுவல். இந்த புன்முறுவலை பெருமானாருடைய வரலாறில் ஏராளமாக எங்களால் காண முடிகிறது. மற்றொன்று இருக்கிறது, ஹத்தா பதத் நவாஜிதா. பெருமானாருடைய புன்முறுவல் சற்று அதிகமாக ஆகி அது சிரிப்பின் என்ற கட்டத்துக்கு வந்து பெருமானார் அவர்கள் கடவாய் பல் தெரியும் வண்ணமாக சிரித்து இருக்கிறார்கள் என்ற வரலாறையும் எங்களால் பார்க்க முடிகிறது. புன்முறுவல், பிறகு சிரிப்பு, அதை தாண்டி பற்களில் இருக்கக்கூடிய கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரிப்பதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. அதை தாண்டி வாயில் இருக்கக்கூடிய அத்தனை பற்களும் தெரியும் வண்ணமாக பயங்கர சப்தத்தோடு, இடிமுழக்கத்தை போன்ற சப்தத்தோடு சிரிப்பதை இஸ்லாமிய மார்க்கம் அறவே வரவேற்கவில்லை. அப்படிப்பட்ட சிரிப்புகளை நீங்கள் உண்டாக்கிக் கொள்ள வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்து பேசிய ஒரு ஹதீஸும் உண்டு. பெருமானார் சொன்னார்கள், லா துக்ஃபிரு ضஹ்க, நீங்கள் சிரிப்பை அதிகப்படுத்தாதீர்கள், அது ஒரு சிரிப்பு அரங்கமாக, ஒரு அரட்டை அரங்கமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஃபஇன்ன ضஹ்கல் கதீர், அதிகமாக சிரிப்பது என்பது துமித்துல் கல்ப, உங்கள் உள்ளங்களை அது மரணிக்கச் செய்துவிடும், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை குன்றச் செய்துவிடும், மறுமை தியானத்தை இதை அழித்துவிடும். அதிகம் சிரிக்காதீர்கள், புன்முறுவல் பூத்துக் கொள்ளுங்கள், கடவாய்ப்பல் வரும் அளவுக்கு நீங்கள் சிரித்துக் கொள் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, உலகத்தில் சிரிப்பை பற்றி பல ரகங்களில் அறிஞர்கள் வசைப்படுத்தி சொல்வார்கள். எத்தனை சிரிப்புகள் உலகத்தில் இருக்கிறது அருமையானவர்களே. அசட்டு சிரிப்பு, அசட்டு சிரிப்பு, ஆணவ சிரிப்பு, ஏளன சிரிப்பு, சாகாச சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு, புன் சிரிப்பு, மழலை சிரிப்பு, நகைச்சுவை சிரிப்பு, அச்சித்தல் சிரிப்பு என்று பல வகையான சிரிப்புகளை உலக ஆய்வாளர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு சிரிப்பினோட ரியாக்ஷன், ஒவ்வொரு சிரிப்பினுடைய விளைவு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதையும் அறிஞர்கள் ஆய்வு செய்து எழுதுவது இப்படி சொல்வார்கள். சிரிப்பினால் வெளிப்படக்கூடிய தன்மைகள் என்ன?
அன்பு வெளிப்படும், மகிழ்ச்சி வெளிப்படும், அகம்பாவம் வெளிப்படும், செருக்கு வெளிப்படும், இருமாப்பு வெளிப்படும், தரும் தற்பெருமை வெளிப்படும், அவமதிப்பு வெளிப்படும், புறக்கணிப்பு வெளிப்படும், வெறுப்பு வெளிப்படும். இப்படியாக ஒரு மனிதனிடத்தில் நடக்கக்கூடிய சிரிப்பில் பல ரகங்கள் உருவாகி ஒவ்வொரு ரகத்திலிருந்தும் ஒரு ரியாக்ஷன் உலகத்துக்கு உருவாகி கொண்டிருக்கும் என்பதை உலகத்தினுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் எங்களால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், சிரித்து பழகுங்கள், எல்லா நிலையிலையும் சிரி சிரிங்கள் என்பதாக அறிஞர் சொல்வார்கள். ஒரு மிகப்பெரிய அறிஞர், அறிஞர் அஹ்மது ஈசா, அறிஞர் அஹ்மது ஈசா அவர்கள் சொல்லுகிறார், உங்களுடைய நண்பன், நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவரை நேசித்து விட்டால் புன்னகை பூத்து விடுங்கள். அவரை பார்த்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு புன்முறுவல் பூத்து விடுங்கள். அதனால் உங்களுடைய அன்பு அவருக்கு வெளிப்படும். நீங்கள் அவரை நேசிக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொள்வார். உங்களுடைய விரோதி, உங்களுடைய பகைவன், அவனை கண்டாலும் நீங்கள் புன்முறுவல் பூத்து விடுங்கள், அவனை கண்டாலும் சற்று சிரித்து விடுங்கள். உங்களுடைய பகைவனுக்கு உங்களுடைய துணிச்சலும் தைரியமும் வெளிப்படும். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் உங்களோடு அண்ட மறுக்கிறார்கள், உங்களோடு இருக்க மறுக்கிறார்கள், விலகிச் செல்கிறார்கள். அவர்களோடும் நீங்கள் புன்முறுவல் பூத்து பழகுங்கள், அவர்களுக்கு முன்னாலும் சிரித்து பழகுங்கள். அதனால் உங்களை விலகிச் சென்று விட்டோம் என்று வெந்து நொந்து அவன் வேதனைப்படுவான். உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர், யார் என்று தெரியாதவர், அவரை கண்டாலும் சிரித்து பழகுங்கள், அவரை கண்டாலும் புன்முறுவல் பூத்து பழகுங்கள். அதனால் உங்களுக்கு நன்மை உண்டு என்பதாக அறிஞர் ஈசா சொல்வதை வரலாற்றிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். பல நேரங்களில் பெருமானார் அவர்கள் மிஸாஹ் தன்மையோடு நடந்திருக்கிறார்கள். அரபியிலே மிஸாஹ் என்று சொன்னால் தமிழிலே நகைச்சுவையோடு நடந்து கொள்வது. எப்படியெல்லாம் பெருமானார் நகைச்சுவையோடு நடந்து கொண்டார் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். பெருமானாருடைய காலத்திலே வஜாஅத் இம்ரஅத்துன், ஒரு பெண்மணி வந்தாங்க. வகாலத், அந்த பெண்மணி பெருமானாரை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் உதுஊலி அன் அத்குலல் ஜன்னah, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சொர்க்கத்துக்கு போகணும், அதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள் என்று வயது முதிர்ந்த கிழவி மூதாட்டி பெருமானாரிடத்தில் கோரிக்கை வைத்த பொழுது பெருமானார் சொன்னார்கள், லா இன் சொன்னார்கள் பெருமானார் அவர்கள், லா ததுகுலுல் ஜன்னத்தல் அஜூஸ், லா ததுகுலுல் ஜன்னத்தல் அஜூஸ். அம்மா, கிழவி பெண்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாதும்மா, கிழவி பெண்களுக்கெல்லாம் சொர்க்கத்தில் அனுமதி இல்லை என்று பெருமானார் சொன்ன உடனேயே அந்த பெண்மணி அழ ஆரம்பித்து விட்டார்கள். அழுகை என்றால் கடுமையான அழுகை, கோபமும் அழுகையும். பெருமானார் எனக்கு சொர்க்கத்தை புறக்கணிக்கிறார்களே என்று அந்த பெண்மணி ஏங்கி அழ ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழரை அழைத்தார்கள். அழைத்து அவரிடத்துல சொன்னார்கள், அக்பிருஹா, அந்த பெண்மணிக்கு போய் சொல்லுங்கள், இன்னல் ஜன்னத, இன்னல் ஜன்னத, நிச்சயமாக சொர்க்கத்தில் வஹிய தத்ஹுலு வஹிய தத்ஹுலு வஹிய அஜூசா லா தத்ஹுலு வஹிய அஜூசா. சொர்க்கத்துக்குள் கிழவியான நிலையில் யாரும் நுழைய முடியாது. கிழவியான நிலையில் யாரும் நுழைய முடியாது என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஅ வஜஅல்நாஹுன்ன அப்காரா உருபன் அத்ராபா. திருமறையில் அல்லாஹ் சூரத்துல் வாக்கியாவிலே இவ்வளவு அழகாக சொல்லி காட்டுவான். நாளை சுவனத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எப்படி இருப்பார்கள்? கன்னி பெண்களாக, ஒத்த வயதை உடைய இளம் பெண்களே சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்றால் எல்லா கிழவிகளுக்கும் அல்லாஹ் தஆலா இளமையை கொடுப்பார். எல்லா கிழவிகளையும் அல்லாஹ் தஆலா கன்னி பெண்ணாக ஆக்கி சொர்க்கத்துக்குள் நுழை வைப்பான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான நகைச்சுவை அழகை உண்டாக்கினார்கள். அந்த சபை அப்படியே கலகலத்து போனது. பெருமானார் இவ்வளவு ஆழிய கருத்துள்ள அந்த பெண்ணை பெருமானார் அவர்கள் எவ்வளவு அற்புதமான நகைச்சுவை செய்தார்கள் என்று அந்த சபையை கலகலத்து போனதாக வரலாறு பார்க்கிறோம். அருமையானவர்களே, இப்படி பெருமானாருடைய காலத்தில் ஏராளமான நிகழ்ச்சிகள் பெருமானார் அவர்கள் நகைச்சுவையை வரவேற்றிருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வருகிறார். வந்தவர் பெருமானாருக்கு சலாம் சொல்லிவிட்டு உள்ளே நுழைகிறார். பெருமானார் அவர்கள் யஅகுலு தமர், பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், அன்பு தோழரே, உள்ளே வாருங்கள், தஅக்குல் மஅனா, எங்களோடு இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்கள். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் அஸாபத்தனில் ஐன், எனக்கு கண்ணுல ஒரு ப்ராப்ளம், எனக்கு கண்ணுல ஒரு ப்ராப்ளம், கண்ணோய் வந்து இருக்கிறது என்று பெருமானார் இடத்தில் சொன்னார். அன்றைக்கு அரபு மக்களுடைய கலாச்சாரம், கண்ணோய் வந்தவர்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. கண்ணோய் என்பது சூட்டினால் வருகிறது, பேரிச்சம்பழம் சூடு, சூட்டோடு சூடு சேர்ந்தால் இன்னும் நோய் முற்றிவிடும் என்பது அவர்களுடைய ஐதீக நம்பிக்கை என்ற அடிப்படையில் அந்த நபித்தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கண்ணோய் இருக்கிறது சொல்லிவிட்டு பெருமானாருடைய சபையில உட்கார்ந்து அவர் பாட்டு கட்டு கட்டுன்னு கட்ட ஆரம்பிக்கிறார். பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுகிறார். பெருமானார் கேட்ட, அருமை தோழரே, கண்ணோய் இருக்கு என்று சொன்னாய், பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது என்று சொன்னாய், இப்பொழுது பேரிச்சம்பழத்தை சாப்பிடுகிறீரே என்று கேட்ட பொழுது அந்த நபித்தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் அன ஆக்குலு தம்ரத ஃபீ ஃபமி லா ஆக்குலு மின் ஐனி. அல்லாஹ்வுடைய தூதரே, கண்ணால் நான் சாப்பிடவில்லை, வாயால் நான் சாப்பிடுகிறேன் என்று அந்த நபித்தோழர் பெருமானாருக்கு நெத்தி அடி பதில் கொடுத்து சபையை கலகலக்க வைத்தார், சபையை சிரிக்க வைத்தார். சபை அப்படியே நகைச்சுவையால் நிரம்பி வழிந்தது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த நகைச்சுவையை கேட்டுவிட்டு பெருமானார் தபஸ்ஸம, பெருமானார் சிரித்தார்கள். ஹத்தா பதத் நவாஜிதா, பெருமானாருடைய கடவாய் பொருட்கள் எல்லாம் சபையிலே தெரிய ஆரம்பித்து என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானாருடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு ஏராளமான சான்றுகளை பார்க்கிறோம். பெருமானார் சிரித்து வாழ்ந்தார்கள், சிரிக்க சொன்னார்கள், புன்முறுவல் பூத்தவர்களாக இருந்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள், ஆனால் பெருமானாருடைய அதாவது உள்நாக்கு தெரியும் வண்ணமாக, எல்லா பொருட்களும் தெரியும் வண்ணமாக பெருமானார் ஒரு பொழுது கூட சிரித்ததில்லை என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். சஹாபா பெருமக்கள் இப்படி அழகாக சொன்னார்கள், மார ஐது அஹதன் மார ஐது அஹதன் தபஸ்ஸும மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புன்முறுவல், அன்னாருடைய புன்னகையை போன்று உலகத்தில் யாரையும் புன்னகை மன்னராக நாங்கள் கண்டதில்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு போகுவோம், இரவிலே பகலிலே யுத்த களத்திலே வீட்டிலே ரோட்டிலே பல தருணங்களில் பெருமானாரை பார்க்க செல்வோம், பெருமானாருடைய சபைகளை கலந்து செல்வோம். எந்நேரத்திலும் பெருமானார் அவர்கள் புன்னகை பூத்தவர்களாக இருப்பார்கள் என்பது பெருமானாருடைய நபித்தோழர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை இன்னும் நாங்கள் ஏராளமாக பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? வஜாஅ ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார். வந்த உடனே கத்த ஆரம்பிச்சார். ஹலத்து ஹலத்து ஹலத்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நாசமாகிட்டேன், நான் நாசமாகிட்டேன், நான் அழிந்து போய்விட்டேன், அழிந்து போய்விட்டேன் என்று கதறுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், வைஹக வைஹக, உனக்கு நாசம் உண்டாகட்டும், ஏன்பா அழிஞ்சு போனா, ஏன் அழிஞ்சு போனா, என்ன காரணம் சொல்லு. அவர் ஒரு காரணத்தை சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதரே, வகஅது ஃபீ அஹ்லி ஃபீ ரமதான், வகஅது மஅ அஹ்லி ஃபீ ரமதான். அல்லாஹ்வுடைய தூதரே, ரமதானில் நோன்பு வைத்துக் கொண்டு கணவன் மனைவியோடு உடலுறவு கொள்ளக்கூடாது. ஆனால் இன்று நான் மறந்து விட்டு என் மனைவியோடு உடலுறவு கொண்டு விட்டேன், நோன்பு வைத்துக் கொண்டு மறந்து உடலுறவு கொண்டு விட்டேன், நான் அழிந்து போய்விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று தன்னை பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார். அப்பொழுது பெருமானார் அதற்கு பரிகாரத்தை சொன்னார்கள். இஸ்லாமிய பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரத்தை பெருமானார் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அஅத்திக் ரகபா, அஅத்திக் ரகபா, உன் மனைவியோடு உடலுறவு கொண்டு விட்டாயா ரமதானை நோன்பு வைத்துக் கொண்டு, அதற்கு பரிகாரம் ஒரு அடிமையை உரிமை விட்டு விடு என்று சொன்னார்கள். இது குர்ஆன் சொல்லக்கூடிய கூற்று. இந்த ரகபா என்று சொல்லக்கூடிய அரபி வாசகத்துக்கு இரண்டு அர்த்தம். ஒன்று ஒன்று ரகபா என்று சொன்னால் அடிமை, மற்றொன்று அர்த்தம் மனிதனின் பிடரி, மனிதனுடைய பிடரி. இந்த நபித்தோழர் பெருமானாரை பார்த்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, ரகபத்துன் லீ வாஹித், ரகபத்துன் வாஹிதத்துன் லீ, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு பிடரி தானே இருக்குது, இதை நான் கொடுத்துட்டா எப்படி வாழ முடியும், ரெண்டு பிடரி இருந்தா பரவாயில்லையே என்று பெருமானார் இடத்தில் ஒரு நகைச்சுவையாக பேசுகிறார். இதை கேட்டுவிட்ட பெருமானார் அவர்கள் அடுத்த பதில் சொன்னார்கள், ஃபசும் ஷஹ்ரைனி, உன்னால கழுத்தை கொடுக்க முடியலையா, ரெண்டு மாசம் முத்தத்தாபிஐனி தொடர்ந்து நோன்பு வச்சிருப்பார், தொடர்ந்து ரெண்டு மாசம் நோன்பு வைத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஒரு நோன்பு வச்சே இந்த பாடுபட்டு போயிட்டேன், ஒரு நோன்பு வச்சே நான் மறந்துட்டு என் பொண்டாட்டியோட உடல் உறவு கொண்டுட்டேன், நீங்க ரெண்டு மாசம் நோன்பு வைக்க சொல்றீங்களே, எப்படிங்க ஆகும் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்தில் ஒரு நகைச்சுவையான பதிலாக கேட்டார். அதை கேட்டுவிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு ரெண்டு மாசத்துக்கு நோன்பு வைக்க முடியலையா, சித்தீன மிஸ்கீனா, அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுத்திருப்பான். அறுபது மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு உணவு கொடுத்து விடு, இந்த குற்றத்துக்கு பரிகாரமாக ஆகிவிடும். அப்போது சொன்னார், யா ரசூலல்லாஹ், அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊரிலேயே அஹ்வஜு மின்னி, ரொம்ப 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 தேவை உள்ள ஆளு நான் தான், இந்த ஊரிலேயே ரொம்ப ரொம்ப ஏழை நான் தான். எனவே ஊர் மக்கள் யாராவது குற்றம் செய்தால் அவருடைய காசுகள்லாம் எனக்குத்தான் வரணும், யார் சொல்லலாம், என்னை விட ஏழை யாரும் இல்லை என்று நகைச்சுவையாக பதில் சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய குறுக்குத்தனமான கேள்விகளையும் ஒரு சிரிப்புத்தனமான பதில்களை கேட்டுவிட்டு ஹத்தா பதத் நவாஜிதா, பெருமானாருடைய கடவாய்ப்புள் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். புன்னகை தாண்டி பெருமானாருக்கு சிரிப்பு வந்தது என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்திலிருந்து பேரிச்சம்பழத்தை எடுத்தார்கள். ஃபஅஹத, அவருக்கு கொடுத்து விட்டு சொன்னார்கள், ஃபஸ்தக்ஃபிரு, இதை நீ நல்லா சாப்பிட்டுக்கப்பா, அல்லாஹ்ட்ட நீ இஸ்திக்ஃபார் செய்து கொள். பெருமானாரோடு சஹாபா பெருமக்கள் செய்த நகைச்சுவைகள், பெருமானார் சஹாபாக்களோடு சேர்ந்து செய்த நகைச்சுவைகளை ஏராளமாக பார்க்க முடிகிறது. அருமையான தோழர்கள், பெரும் பெரியோர்களே, ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பசரா தேசத்துக்கு வியாபாரத்துக்கு போறாங்க. நுஐமான், சுவைத் என்று சொல்லக்கூடிய இரண்டு தோழர்களை அழைத்து கொண்டு போறாங்க. நுஐமான், சுவைத். இந்த சுவைத்துங்கிற ஆளு எப்போதுமே கொஞ்சம் கடபுடன் பேசுற ஆளுதான், சபையை கலகலப்பா வச்சிருப்பாரு, மிசாஹானால் நகைச்சுவையான ஆளு. ஆனால் அவருடைய பயணத்திலே சாப்பாட்டுடைய பொறுப்புதாரி, food of leader, food of leader, சாப்பாட்டுடைய பொறுப்புதாரியாக நுஐமான் இருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வெளியில போயிட்டாங்க. இந்த சுவைத்து என்று சொல்லக்கூடிய நகைச்சுவை மன்னருக்கு பசி தாங்க முடியல. போய் நுஐமான்ட்ட கேட்டாரு, எப்பா சாப்பாட்டை தாப்பா பசிக்குது. அவரு சொல்லிட்டாரு, ஹதரத் அபூபக்கர் வராத வரை நான் சாப்பாடு தர மாட்டேன். சுவைத்து இப்படியே நிக்கிறார். இவர் நகைச்சுவை, என்ன அந்த ஆளு பண்றான், சாப்பாடு தர மாட்டேங்கிறான், என்ன செய்யலாம்? இவர் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது தூரத்திலிருந்து ஒரு வியாபார கூட்டத்தை போன்று மக்கள் வருகிறார்கள். வந்தவுடனே இவர் என்ன செய்தார்? வேகமாக ஓடி போய் அந்த கூட்டத்திலே சொன்னார், இந்தி அப்துன் என்ற ஒரு அடிமை இருக்கிறார், அவர் எனக்குள்ள அடிமை, அவர் தான் இவர் நுஐமான், இவர் என்னுடைய அடிமையை, இவருக்கு நீங்க விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்க. ஆனால் அதோட ரேட் என்ன தெரியுமா? ஒன்பது பத்து ஒட்டகங்கள், ஒன்பது பத்து குதிரைகளை நீங்கள் தந்துவிட்டு என்னுடைய இந்த அடிமை, மிக சுறுசுறுப்பான அடிமை, நீங்கள் இவரை எடுத்துக் கொள்ளலாம் என்று சுவாரஸ்யமாக சொல்லுகிறார். அங்க வந்தாங்க, வந்துட்டு இவரை பிடிச்சாங்க, உன்னை நாங்கள் விலைக்கு வாங்கி விட்டோம். அப்பொழுது இவர் சொன்னார், நான் அவருடைய அடிமை அல்ல, நான் உரிமையானால். இவர் இப்படிதான் தேவையில்லாமல் சமுதாயத்திலே சில கலகங்களை உண்டாக்கி கொண்டிருப்பார், நகைச்சுவையான பேச்சுக்களை ஜாலியாக பேசிக் கொண்டிருப்பார், அவருடைய பேச்சை கேட்காதீர்கள் என்று சொன்ன உடனே விலைக்கு வாங்கியவர்கள் விடவில்லை. இவருடைய தோளிலே தலைப்பாகையும் வேறு ஒரு பொருளை போட்டு இழுத்து கொண்டு சென்றார்கள். இதற்குள் சஹாபாக்களுடைய கூட்டம் கூடிவிட்டது. ஹதரத் அபூபக்கர் வந்துவிட்டார்கள். என்னப்பா கலகம் நடக்குது? அப்ப இந்த சுவைத்தருடைய தில்லுமுள்ளு விளையாட்டுகளை சொல்ல ஆரம்பித்தார்கள். சும்மா இருந்த மனுஷனை பிடிச்சி அடிமை என்று சொல்லி வித்து விட்டாரு. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிரிக்க ஆரம்பித்தார்கள். கூட்டத்துக்கு போனார்கள். இந்த ஒட்டகத்தை பிடுங்கி அந்த கூட்டத்தாரிடத்தில் கொடுத்து விட்டு கைதியாக இருக்கக்கூடிய கைதியாக இருக்கக்கூடிய நுஐமை இழுத்து வந்துவிட்டு ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களே ஹவுலஹு சூழ்ந்திருந்த நபிமா நபித்தோழர்கள் எல்லாம் சிரியாய் சிரிக்க ஆரம்பித்தார்கள். வரலாற்றில் எழுதியிருக்கிறார்கள், அந்த ஆண்டு முழுவதும் அந்த வருடம் முழுவதும் எப்பொழுதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ இந்த நிகழ்ச்சிகளை சொல்லி சொல்லி பெருமானாரும் சஹாபா பெருமக்களும் சிரித்துக் கொண்டு இருந்ததாக வரலாறு பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய மார்க்கத்திலே பெருமானாருடைய வரலாற்றிலே பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் என்றைக்கும் அவன் அப்படியே கருத்து போய் இருக்கக்கூடாது, அவன் இரும்பாக இருக்கக்கூடாது, சற்று சிரித்து மகிழ வேண்டும். குழந்தைகள், பெரியவர்கள், நண்பர்கள், தோழர்கள், மனைவி மக்களோடு சிரித்து வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக பார்க்கிறோம். அதே சந்தர்ப்பத்தில் சிரிப்பு என்பதற்காக ஒரு அரட்டை அரங்கத்தை உருவாக்குவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. யதார்த்தமாக சிரித்துக் கொள்ளலாம், யதார்த்தமாக சில பேச்சுக்களை பேசிக் கொள்ளலாம், ஜாலியாக பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதற்காக வேண்டி அடுத்தவருடைய உள்ளத்தை புண்படுத்தி, அடுத்தவருடைய உள்ளத்தை இடித்து, அடுத்தவருடைய வாழ்க்கையிலே விளையாடும் வண்ணமாக கேவலத்தை உண்டு பண்ணி சிரிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. சில சகஜ சூழலில் சந்தோஷப்படும் வண்ணமாக சிரித்து மகிழ்ந்து வாழ்வதற்கு நம்முடைய மார்க்கம் அனுமதி அளித்திருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வாழ்க்கை நெறிமுறைகளை எடுத்து வாழ்ந்தால் சந்தோஷமாக வாழ்வோம். இன்றைக்கு பல நோய்களிலே சிக்கி கிடக்கிறோம். ஹார்ட் அட்டாக்கிலே, பிரஷர்ல, பல விதமான நோய்களிலே சிக்கி கிடக்கிறோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சற்று சிரித்து பழகுவதை விட்டு விட்டோம். எந்த நேரமும் இரும்பு போல இருந்து இருக்கிறோம். சற்று அதை கணித்து நண்பர்களோடு சிரித்து பேசி பழகுங்கள். உற்றார் உறவினரோடு, தோழர்களோடு, மனைவியோடு, சமூகத்தோடு சிரித்து இருந்து வாழ பழந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த நோய்களை எதிர்கொள்ளலாம். அதே போன்று பெருமானார் சொன்னார்கள், லா துக்ஸிரு ضحக்க, ரொம்ப அதிகமாக சிரித்து விடாதீர்கள், அதிகமாக வெடி சிரிப்பு சிரித்து சிரித்து விடாதீர்கள். அப்படி சிரித்து விட்டால் துமீத்துல் கல்ப், உங்கள் உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களே. அப்படிப்பட்ட சிரிப்புகளை விட்டால் நம்மளை பாதுகாத்து சகஜ நிலையில் அடுத்தவர்களுடைய உள்ளத்தை மகிழ்விக்கும் வண்ணமாக புன்னகை பூத்தவர்களாக, சிரித்தவர்களாக, புன்னகையின் புனிதத்தை நாம் பேணி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.